மாமியார் மருமகளின் mahasivatri. ராமாபுரத்துல சாவித்ரி அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ரங்கா அப்படிங்கிற புள்ளையும் கவிதா அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. கவிதா அவங்க மாமியார் சொன்ன எல்லாத்தையுமே செய்வா. மாமியார் ஒரு கோடை போட்டு அதை தாண்டவே மாட்டா. ரங்காவும் அப்படிதான், அம்மா பேச்ச கேட்டு நடக்கிற புள்ள. ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த சாவித்ரி புள்ள மருமகளை கூப்பிட்டு இப்படி கேட்டாங்க. டேய் ரங்கா, உனக்கு கல்யாணமாகி நாலு வருஷம் ஆச்சுல்ல, இன்னும் குழந்தை பொறுக்கலையான்னு ஊர்ல எல்லாரும் என்ன கேள்வி கேக்குறாங்கடா. இன்னும் சில பேரு மருமக கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. நான் அவங்க கேள்விக்கு என்னடா பதில் கொடுக்க? அவங்க எல்லாரும் அப்படி கேக்குறவங்க தானம்மா. அவங்க பேச்சுக்கெல்லாம் தயவு செஞ்சு மதிப்பு கொடுக்காத. அவங்க வேலை வெட்டி இல்லாம ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஊருக்குள்ள போகணும்னாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் என் காது பட ஏதேதோ சொல்லி கஷ்டப்படுத்துறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அத்தை. அட கவிதா, உனக்கு எல்லாமே தெரியும்ல, அப்புறம் எதுக்காக நீ வருத்தப்படுற? நான் சொல்றத கேளு. யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காத. உன் பாட்டுக்கு நீ நிம்மதியா இரு. சரிங்க, ஆனா எனக்கு குழந்தை பெத்துக்கணும்னு ஆசை இருக்கும்ல, அத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லையா? எல்லா கோவில் குளத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம், எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்துட்டோம், எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இன்னும் குழந்தைய பத்தி யோசிக்கலன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? நானும் உன்ன மாதிரி தான் ரொம்பவே கவலைப்படுறேன். ஆனா அதை நான் வெளியில காட்டிக்கிறது இல்ல. இனி இந்த விஷயத்த பத்தி யாரும் பேச வேணாம். இங்க பாருடா, எதுக்கும் கவலைப்படாத. நான் கோவில்ல பூசாரிய பார்த்துட்டு வரேன். அவரு இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம பூஜை செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிருக்காரு. புள்ள பொறுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த பூஜையை மட்டும் நாம சரியா செஞ்சிட்டோம்னா நமக்கு வீட்ல எந்த கஷ்டமும் இருக்காது, நல்லா செல்வமும் சேரும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்லிருக்காரு. அதனால சிவராத்திரி அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பூஜையை செய்யலாம். அப்படியா? உண்மையா அத்த? ஆமா, சிவராத்திரி அன்னைக்கு என்ன நடக்கும்? சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவன் பிறந்தாரா? நிறைய பேருக்கு சிவராத்திரி பண்டிகையை பத்தி தெரியாதுமா. பொங்கலுக்கு அப்புறமா வர பண்டிகைகள்ல முக்கியமான பண்டிகையில ஒண்ணுதான் இந்த சிவராத்திரி. எல்லா பண்டிகையையும் பகல் நேரத்துல நடத்துறோம். ஆனா இத மட்டும்தான் இரவு நேரத்துல நடத்துறோம். mahasivatri நாளன்னைக்கு நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல ஜோதி உருவத்துல இருக்கிற சிவன் லிங்க உருவத்துக்கு மாறுற புனிதமான நாள் தான் அது. சிவராத்திரி அன்னைக்கு என்னத்த பண்ணுவாங்க? சிவராத்திரி அன்னைக்கு பகல் பூரா விரதம் இருந்து மனசார பக்தியோட சிவனை கும்பிடணும். இரவு நேரத்துல சிவனுடைய அருளை பெறணும்னா தூங்காம அவருடைய கதைகளை கேட்டுக்கிட்டு இருக்கணும். அன்னைக்கு இரவு பூரா தூங்காம கொள்ளாம பக்தியோட சிவ பஜனை, சிவனுடைய பாட்டு இதெல்லாத்தையும் கேட்டா சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அம்மா, நீ ஏதோ பெரிய பூசாரி மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத.
டேய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. அதனாலதான் வீட்டுக்கு பூசாரிய வர சொல்லிருக்கேன். அதோ வந்துகிட்டு இருக்காரு பாரு. வாங்க வாங்க பூசாரி வாங்க. அப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கிற பூசாரிய பார்த்து ரங்கா கவிதா எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டாங்க. அவங்கள பூசாரியும் வாழ்த்தினாரு. அதுக்கப்புறமா, எங்க அம்மா இது வரைக்கும் சிவராத்திரி பண்டிகைய பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பூசாரி ஐயா, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களே. அம்மாடி கவிதா, சிவராத்திரி பண்டிகைய பத்தி உனக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையும் கேளு. பூசாரி ஐயா உனக்கு எல்லாத்தையுமே சொல்லுவாரு. சரிங்க அத்தை. பூசாரி ஐயா, இந்த சிவராத்திரிக்கு எப்படி பூஜை செய்யணும், என்ன பூஜை செஞ்சா அது சரியா இருக்கும்? நான் சொல்றேன், அத கவனமா கேளுமா. அந்த சிவனுடைய அருளை நீ பெறணும்னா உனக்கு நல்ல மனசு இருக்கணும். பக்தியோட பூஜை பண்ணாதான் அந்த சிவன் உனக்கு துணையா இருப்பாரு. சிவராத்திரி அன்னைக்கு விடிய காலையிலேயே எழுந்திருச்சு வீடு எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சாகணும். அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வந்து பூஜை அறைய சுத்தம் செய்யணும். வாசலுக்கு தோரணத்தை கட்டணும். பூஜை அறையில கோலம் போட்டு பலவிதமான பூக்களால பூஜை அறைய அலங்காரம் செய்யணும். நம்ம பூஜை அறையில இருக்கிற சிவலிங்கத்துக்கு பாலு, தயிர், பூக்களை வச்சு அபிஷேகம் செய்யணும். முக்கியமா சிவனுக்கு ரொம்பவே பிடிச்ச வில்வ இலைகளாலும் சங்கு பூக்களாலும் அதே மாதிரி மல்லிப்பூக்களாலும் அபிஷேகம் செய்யணும். அது செய்யும் போதெல்லாம் ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். காலையில ஒன்பது மணிக்குள்ள இந்த அபிஷேகத்தை செஞ்சு முடிச்சா அது நல்லதா இருக்கும். அதுக்கப்புறம் ராத்திரி என்ன பண்ணணும் பூசாரி ஐயா? சிவனுக்கு அபிஷேகம் செய்யறதுனா ரொம்ப பிடிக்குமா. பக்தியோட தண்ணிய ஊத்தி அபிஷேகம் செஞ்சாலே போதும், அந்த சிவனுடைய அருளை நாம பெற்றிடலாம். அதனாலதான் சிவனை போலா சங்கர் அப்படின்னு சொல்றாங்க. சாயந்தரம் ஆறு மணில இருந்து ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில ஆறு மணி வரைக்கும் சிவனுடைய பேரை சொல்லிக்கிட்டு பஜனை பாடிக்கிட்டு சிவனுக்கு பூஜையை செஞ்சா நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஆஹா, எவ்வளவு அருமையா எடுத்து சொன்னீங்க பூசாரி ஐயா. அப்படின்னா அவ்வளவுதானே பூசாரி ஐயா? இத்தோட அந்த பூஜை முடிஞ்சிருமா? ஐயோ, அதுக்குள்ள எதுவும் முடியலப்பா, இன்னும் இருக்கு. பூஜையில கடைசி கட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதுதானே ரொம்பவும் முக்கியம். பூசாரி ஐயா, அது என்ன சொல்லுங்க? mahasivatri நாளன்னைக்கு இரவெல்லாம் கண் முழிச்சு சிவனுக்கு நல்லபடியா அபிஷேகம் பூஜை எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் நல்ல சைவ சாப்பாடை சமைச்சு எல்லாருக்குமே நம்ம கொடுக்கணும். ஆனா அந்த சாப்பாடை நாம சாப்பிடுறதுக்கு முன்னாடி பசுமாட்டுக்கு அரிசி, கீரை, வெல்லத்தை கலந்து கொடுத்து பசுமாட்டை மூணு தடவை சுத்தி வரணும். அதுக்கப்புறமா ஏழைகளுக்கு, பசியில தவிக்கிறவங்களுக்கு நாம அன்னதானம் செஞ்சாகணும். இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாதான் நம்மளுடைய விரதமே முழுமையடையும். இப்படி செஞ்சாதான் அந்த சிவன் உங்களுக்கு சந்தான பாக்கியத்தை மட்டும் இல்ல, செல்வ செழிப்போட எல்லாத்தையுமே கொடுப்பான். ரொம்ப நல்லா எடுத்து சொன்னீங்க பூசாரி ஐயா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூசாரி ஐயா. மொத தடவையா எங்க வீட்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து சிவராத்திரி பண்டிகையை கொண்டாட போறோம். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்லதுமா. அப்படின்னா நான் கிளம்புறேன். அப்படி சொல்லி பூசாரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சாவித்ரி கவிதா ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே லிஸ்ட் போட ஆரம்பிச்சாங்க. ரங்கா அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றதுக்காக சந்தைக்கு போனான். அப்படி ரெண்டு நாள்ல பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறமா சிவராத்திரி பண்டிகையும் வந்துருச்சு. கவிதா ரங்கா பூசாரி சொன்ன மாதிரியே சிவராத்திரி பூஜையை செஞ்சு முடிச்சு அடுத்த நாள் காலையில நிறைய பேருக்கு அன்னதானத்தையும் செஞ்சு அந்த பூஜைய நல்லபடியா முடிச்சிட்டாங்க. எல்லாமே நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிட்டோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அம்மா, இந்த பூஜையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நிறைய பணம் நமக்கு செலவாயிடுச்சு. ஆனா என்னவோ மனசுல ஒரு திருப்தி இருக்குமா. ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு போட்டப்பதான் மனசுக்கு ஒரு அமைதியே கிடைச்சுது. உதவி செய்யும் போது நமக்கு கிடைக்கிற திருப்தியே வேறடா. அதனாலதான் எல்லாரும் உதவி செய்யணும். அந்த பரமசிவனே சொல்லிருக்காருல்ல, எல்லா தானத்தை விட சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு. அப்படின்னா இனிமே நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை வர வருமானத்துல சில பேருக்காவது அன்னதானம் செய்யலாமா? என்ன சொல்ற கவிதா? இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல முடிவுதாங்க. இப்படி சாவித்ரி, கவிதா, ரங்கா மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு அப்புறமா கவிதாவுக்கு திடீர்னு உடம்பெல்லாம் சோர்வா இருந்துச்சு. வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அவ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. சாவித்ரி அதை பார்த்து ரொம்பவே பதட்டமாயிட்டாங்க. உடனே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல்ல அவளை செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் இப்படி சொன்னாரு. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. இது நல்ல விஷயம்தான். நீங்க அப்பாவாக போறீங்க. உண்மையிலேயே இது சந்தோஷமான விஷயம்தான் டாக்டர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, நீ பாட்டியாக போறமா? ஆமாடா, நான் பாட்டியாக போறேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவராத்திரி பூஜை தான்டா. ஆமாம்மா, இத்தனை நாளா எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஏறி இறங்கியிருக்கேன். ஆனா இது வரைக்கும் எந்த நல்லதும் நடந்ததே இல்ல. ஆனா மனசார ஒரு நாள் அந்த சிவனை கும்பிட்டு நாலு பேருக்கு அன்னதானம் செஞ்ச உடனேயே என்னுடைய ஆசை எல்லாமே நிறைவேற போகுதுமா. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கவிதாவை ரங்கா சாவித்திரி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ரங்கா எல்லாருக்குமே ஸ்வீட்டை கொடுத்தான். தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்து ரங்காவை வாழ்த்திட்டு போனாங்க. அதுக்குள்ள பூசாரி வீட்டுக்கு வந்தாரு. பாத்தியாப்பா ரங்கா, எப்போ அந்த சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சதோ அப்பவே உங்க வாழ்க்கை மாறப்போகுதுன்னு அர்த்தம். இனி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். பொறக்க போற அந்த குழந்தைக்கும் சிவனுடைய பேரையே வச்சிடுங்க. நானும் அப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பூசாரி ஐயா. சந்தோஷம். இப்படியே எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
அப்படி பத்து மாசமும் ஆச்சு. பத்து மாசத்துக்கு அப்புறம் கவிதாவுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. அத பார்த்து சாவித்ரி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ரங்காவும் குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். இவன் அப்படியே என்ன மாதிரியே இருக்கான்ல? இல்ல இல்ல, அந்த மூக்க பாருங்க, அந்த கண்ணை பாருங்க, எல்லாம் என்ன மாதிரி தான் இருக்கு. நிறுத்துங்கடா, இவ பார்க்க உங்க அப்பா மாதிரியே இருக்கான் இல்லடா ரங்கா? அடடா ஆமாமா, அப்படின்னா இனிமே அப்பா கூட தினமும் நீ சண்டை போடலாம்ல. அப்படி ரங்கா சொன்னதை கேட்டு சாவித்ரி கவிதா ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. அப்படி அன்னையிலிருந்து அந்த குடும்பம் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ரங்கா ஒவ்வொரு மாசமும் அவனுக்கு வர வருமானத்துல முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். கவிதா ஒவ்வொரு நாளும் அந்த சிவனுக்கு பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சாவித்ரி அவங்க பேரன் குழந்தையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு அழகான ஊர்ல ஜீவிதா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ராமு அப்படிங்கிற புள்ள, கவிதா அப்படிங்கிற மருமக இருந்தா. ராமு விவசாயம் செஞ்சுக்கிட்டு அவனுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். ராமுவோட பொண்டாட்டி கவிதா ரொம்பவும் குண்டா இருந்தா. அவ அந்த வீட்டுக்கு மருமகளா வந்த நாள்ல இருந்து ஊர்ல இருக்கிற எல்லாருமே மருமகளை பார்த்து ஜீவிதாவை ரொம்பவே கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா ராமு மட்டும் அவனுடைய பொண்டாட்டி குண்டா இருக்கா அப்படின்னு எப்பவுமே கவலைப்பட்டதே இல்ல. கவிதாவுக்கு சாப்பிடுறதுன்னா ரொம்பவே பிடிக்கும். வீட்லயே அவளுக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ஜீவிதா, ராமு, இந்த தடவை நம்ம விளைச்சல் நல்லா விளைஞ்சிருக்குல்ல, நமக்கு லாபமும் நிறைய கிடைக்கும். ஆமாமா, நல்ல லாபம் தான் கிடைக்கும். கிடைக்கிற பணத்துல நான் எனக்கு ஒரு பைக்கை வாங்கிக்கிறேம்மா. அப்போ எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர வசதியா இருக்கும். இன்னும் அந்த பைக் மேல இருக்கிற ஆசை உனக்கு போகலையாடா? சின்ன வயசுல இருந்து நீ சொல்லிக்கிட்டே தான் இருக்க. ஆனா அந்த வண்டியை வாங்கினா நமக்கு அதுல எந்த லாபமும் இருக்காதுடா. அது மட்டும் இல்ல, அது ஓட்டுறதுக்கு பெட்ரோல் வேற வாங்கி போடணும். அதுக்கு தேவையான பணம் உன்கிட்ட இருக்காதுல்ல. அப்படி இருக்கும்போது அது எதுக்காக வாங்கணும்? அது இல்லம்மா, நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சரிடா, முதல்ல நமக்கு லாபம் வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். என்னம்மா இப்படி சொல்லிட்ட? அவ்வளவுதாங்க, எப்பவுமே அத்தை அவ்வளவுதான். என் புருஷன் நல்லா கெத்தா மோட்டார் சைக்கிள்ல போறது பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. இல்ல அத்தை? என்னம்மா இப்படி சொல்லிட்ட? என் புள்ள நல்லா இருக்கணும்னு தானே நானும் நினைப்பேன். அவன் ஒரு பைக்கை எடுத்து சுத்திக்கிட்டு இருந்தா அதை பார்த்து நான் சந்தோஷப்பட மாட்டேனா? நீங்க சந்தோஷப்பட மாட்டீங்க அத்தை. ஏன்னா அப்படி பைக் வாங்கினா என் புருஷன் என்னதானே அதுல ஏத்திக்கிட்டு போவாரு. நானும் என் புருஷனும் சந்தோஷமா போறதுதான் உங்களுக்கு பிடிக்காதே. அதுக்கு தானே அவரை பைக்கை வாங்க வேணான்னு சொல்றீங்க, அதுதானே?
டேய், உன் பொண்டாட்டி பேசுறதுல கொஞ்சமாவது ஏதாவது அர்த்தம் இருக்காடா? வாய்க்கு வந்தபடி எதேதோ பேசிக்கிட்டு இருக்கா, நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்ல மாட்டியா? கவிதா, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? பேசாம உள்ள போ. போமாட்டேன். நான் எதுக்கு போகணும்? என் புருஷனுக்காக தானே நான் போராடுறேன். இன்னைக்கு என்னதான் நடக்குதுன்னு நான் பாத்துடுறேன். கவிதா, என்ன இது? ஏன் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? நான் ஒத்துக்க மாட்டேங்க. எனக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கவிதா சமையலறைக்குள்ள போயிட்டா. மருமக கோவத்தை பார்த்து ஜீவிதா ரொம்பவே பயந்துட்டாங்க. டேய், என்னடா உன் பொண்டாட்டிக்கு இவ்ளோ கோவம் வருது? கோவத்துல கத்தி கொண்டு வந்து என்ன வெட்டிட போறாடா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. அட, அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னடா இப்படி சொல்ற? அவ எவ்வளவு கோவமா உள்ள போனா? பயப்படாதம்மா, அவ உள்ள போய் அப்படி என்ன பண்றான்னு நீயே போய் பாரு அப்படின்னு சொல்லி ராமு அவங்க அம்மா ஜீவிதாவை கூட்டிக்கிட்டு சமையலறைக்குள்ள போனான். ஜன்னல் வழியா கோவமா போன மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ மருமக கவிதா சமையல் அறைக்குள்ள போய் நிறைய சாப்பாடு போட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்படி அவ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஜீவிதா ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா இது, ஏண்டா இப்படி சாப்பிடுறா? அவளுக்கு கோவம் வந்தா அப்படிதாம்மா. இன்னைக்கு நமக்கு சாப்பிட எதுவுமே இருக்காது, எல்லாத்தையுமே அவளே சாப்பிட்டுடுவா. பாரு, நாம இன்னைக்கு பட்னியா தான் இருக்க வேண்டியிருக்கோம். அட கடவுளே, மனுஷன் சாப்பிடுற மாதிரி அவ சாப்பிடுறா. என் வீட்டுல இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது, ஆனா என்னால எதுவுமே செய்ய முடியலையே. அம்மா, மெதுவா பேசு, அவ காதுல விழுந்துச்சு மறுபடியும் கோவம் அதிகமாயி பக்கத்து வீட்டுல இருக்கிற சாப்பாட்டையும் முழுசா சாப்பிட்டுருவா அப்படி சொல்லி ராமு அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வந்துட்டான். அன்னைக்கு ராத்திரி ஜீவிதா ராமு ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க எதுவும் தெரியாத மாதிரி குண்டு மருமக கவிதா வந்தா. அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு, அத்தை, நீங்க என்ன எதை யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு? அட, அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, சும்மா அமைதியா உக்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்ப வீட்டுக்காரு ஏன் இப்படி அமைதியா உக்காந்துக்கிட்டு இருக்காரு? அவருக்கு என்ன ஆச்சு? அவனுக்கும் ஒன்னும் இல்லம்மா, அவனும் சும்மாதான் உக்காந்துருக்கான். ஏங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? இல்ல இல்ல, எனக்கு எதுவும் வேணாம், நீ போய் படுத்து ஓய்விடு. பாவம், நாள் பூரா கஷ்டப்பட்டு எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சிருப்ப. நான் கொஞ்ச நேரம் அம்மாட்ட பேசிட்டு அப்புறமா வரேன். சரிங்க, சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு சொல்லி கவிதா அங்கிருந்து போயிட்டா. கவிதா போனதுக்கு அப்புறமா ராமு ஜீவிதா ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஊருக்குள்ள எல்லாரும் என் மருமகளை குண்டு மருமக குண்டு மருமக அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா. இங்க பார்த்தா இவ அஞ்சாறு பேரு சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை அவளே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இனி எப்பவும் இவ உடம்பு குறையாது.
என் கவலை என் பொண்டாட்டி குண்டா இருக்கிறது இல்லம்மா. அவளுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் அவ இஷ்டத்துக்கும் சாப்பிடுறா. அதனால நிறைய பணமும் செலவாயிக்கிட்டே இருக்கு. ஒரு மாசத்துல பத்து தடவை நான் மளிகை பொருள் வாங்கிட்டு வரேன். அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. எனக்கு புரியுதுப்பா. இனிமே நான் என் மருமகளை பத்தி யோசிக்கிறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. அவளை நான் பாத்துக்கிறேன். தினமும் நான் அவ பக்கத்துல தாமா படுக்கிறேன். ஆனா தூக்கத்துல தெரியாத்தனமா அவ கையோ காலோ என் மேல போட்டு என் உயிர் போயிடுமோன்னு தினமும் நான் பயந்துகிட்டு தாமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஐயோ, என் புள்ளைக்கு எப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்கு. என்னால உன்னை இப்படி பார்க்க முடியலடா. நீ ஒன்னும் கவலைப்படாதடா. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அப்படி ஜீவிதா புள்ளைக்கு தைரியத்தை கொடுத்து அங்கிருந்து உள்ள அனுப்பி வச்சாங்க. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையிலே ஜீவிதா மருமக எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே மருமகளோட அறைக்குள்ள வந்து நின்னாங்க. அப்பதான் மருமகளும் எழுந்திருச்சா. எழுந்திருச்ச உடனேயே அவங்க மாமியார் முகத்தை தான் பார்த்தா. ஐயோ அத்தை, என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க? காஃபி ஏதாச்சும் வேணுமா? இல்லம்மா, இன்னைக்குல இருந்து நான் தான் சமைக்க போறேன். நீ சமையலறை பக்கத்திலேயே வரக்கூடாது. உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லு, எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுக்கறேன். நினைச்சேன் காலையிலேயே உங்க முகத்தை பார்த்த உடனேயே இன்னைக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுதான் என் காதுல வந்து விழுன்னு நினைச்சேன் அப்படின்னு புலம்புனா. என்னம்மா ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்க? ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. நீங்க சமைக்கிறேன்னா எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. போய் சமையல் செய்யுங்க. அப்படி அன்னைக்கு ஜீவிதா சமையல் செஞ்சாங்க. அதுக்குள்ள ராமுவும் தயாராகி வெளியே வந்தான். ரெண்டு பேரும் அப்படி உக்காருங்க, நான் செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு வரேன். அட அத்தை, சமையல் எல்லாம் செஞ்சது நீங்க தான். ரொம்பவும் டயர்டா இருப்பீங்க. நீங்க வந்து உக்காருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆமாமா, பேசாம நீ உக்காரு, கவிதா போய் எடுத்துட்டு வருவா. பாவம், ஏற்கனவே ரொம்ப டயர்டா இருக்கே நீ. சரிம்மா, உன் ஆசைய நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன், போய் எடுத்துட்டு வா. அப்படி ஜீவிதா மருமக கவிதாவ சமையல் அறைக்குள்ள அனுப்புனாங்க. கவிதா உள்ள போனவ ரொம்ப நேரம் ஆனாலும் வெளியில வரல. ஜீவிதாவுக்கும் ராமுக்கும் சந்தேகம் வந்துச்சு. உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து சமையலறைக்குள்ள போனாங்க. சமையல் அறையில செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே போட்டு கவிதா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து ஜீவிதா ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இன்னைக்கும் இப்படியே நடக்குதே அப்படின்னு ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஜீவிதா மருமக கவிதாவை கூட்டிக்கிட்டு சிட்டில இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு வந்தாங்க. அத்த, என்னை எதுக்காக நீங்க கூட்டிட்டு வந்தீங்க? இங்க பாருமா, இது எனக்கு ரொம்ப வேண்டியவங்களோட ஹோட்டல். இங்க நான் சொன்னதை நீ சாப்பிட்டனா அப்போ நீ கேட்ட பிரியாணிய நான் உனக்காக செஞ்சு கொடுக்கறேன், சரியா?
சரிங்க அத்தை, என்னத்தை சாப்பிடணும்னு சொல்லுங்க, சாப்பிடுறேன் அப்படின்னு கவிதா கேட்டதும் ஒரு பெரிய தட்டுல சாப்பாடு கொண்டு வந்து அதை ஜீவிதா காட்டினாங்க. அந்த சாப்பாடை பார்த்ததுமே கவிதா சாப்பிட ஆரம்பிச்சா. அப்படி பரிமாற பரிமாற அவ சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தா. கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த பிளேட் எல்லாமே தீந்து போச்சு. அதுக்கப்புறமா அந்த ஹோட்டல் ஓனர் அங்க வந்தாரு. ஆஹா, சாதிச்சிட்டமா, இந்த போட்டியில நீ தான் ஜெயிச்சிருக்க, இந்தா பத்து லட்சம் ரூபா அப்படின்னு செக்கை எழுதி கொடுத்தான். அதை பார்த்து கவிதா ஆச்சரியப்பட்டா. இங்க அவங்க பரிமாற சாப்பாடு எல்லாத்தையும் யாரு சாப்பிடுறாங்களோ அவங்க ஜெயிச்சதா அர்த்தம். அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசுன்னு எழுதிருந்துச்சு. அதனாலதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். உன்னால இன்னைக்கு நாம பத்து லட்சம் சம்பாதிச்சிருக்கோம். அப்படியா அத்த, இந்த மாதிரி போட்டி எங்க நடந்தாலும் சொல்லுங்க, அப்போ நான் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நல்லதுமா மருமவளே, உன்ன மாதிரி குண்டான மருமக வீட்ல இருந்தா வீட்டுக்கு நல்லது இல்லைன்னு நினைச்சேன். ஆனா நீ தான் இப்ப வீட்டுக்கு அதிர்ஷ்டமாவே இருக்க. என் குண்டான மருமக தான் அழகான மருமக. அடடா, என்ன சொல்லிட்டீங்க அத்த, நீங்க சொன்னதை எப்பவும் மறக்க மாட்டேன், ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருப்பேன். என்னதுமா அது? இங்க பரிமாற எல்லாத்தையும் சாப்பிட்டா எனக்கு பிரியாணி செஞ்சு தரேன்னு சொன்னீங்களே, செஞ்சு தருவீங்கல்ல? கண்டிப்பா செஞ்சு கொடுக்கறேம்மா, வீட்டுக்கு போலாம் வா. பிரியாணி என்னம்மா பிரியாணி, உனக்கு பிடிச்சிருந்தா என் தலையை வெட்டி கூட நான் சமைச்சு கொடுக்கறேன், வா வா அப்படின்னு அவங்க மருமகளை ஜீவிதா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அன்னையில இருந்து குண்டான மருமகளை மாத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு மருமக என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஜீவிதா. ராமுவும் அவனுடைய பொண்டாட்டி மாதிரியே அவனும் குண்டாகிறதுக்கு முயற்சியை எடுத்துக்கிட்டு இருந்தான்.